அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Guru peyarchi 2024. ஆம், வருகிற 1/5/2024 அன்று மதியம் 1 மணி அளவில் குரு பகவான் இதுவரையிலும் மேஷத்தில் பயணித்து கொண்டிருந்தவர் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடப்பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்குது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்னன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெயர், சுகம் அண்ட் திருப்தி என குழம்பி செலவு செய்யும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். பெயர், சுகம் அண்ட் திருப்தி என குழம்பி செலவு செய்யும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். வேறு என்ன பண்ணுறது, பேரை காப்பாற்றிக்க செலவு பண்ண வேண்டியிருக்கு, சொத்தை காப்பாற்றிக்க, சொந்தங்களுக்காக, சுகத்துக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கு, அண்டு திருப்தி நிம்மதி கிடைக்கிறதுக்கு பண்ணி தானே ஆகணும், வேறு என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி செலவு பண்ணுறதுக்கான சூழலை தான் இந்த குரு பயிற்சி ஏற்படுத்தும். அதை ஒரு பர்மனண்ட்டாக நமது சந்ததியர்கள் நமது குடும்பத்திற்கு நிரந்தர சுப செலவுகள் மாதிரி நல்ல செலவுகளாக பண்ணிக்கணும். இல்லாட்டி சமுதாயத்துக்கே நல்லது பண்ணுற மாதிரி ஏன்னா நல்ல தசாபுத்தி இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் சமுதாயத்துக்கே நல்லது பண்ணுற மாதிரிலாம் நீங்கள் செலவு செய்து கொள்ளலாம். பட்டு செலவு செய்கிற காலங்கிறப்ப மனசை ரெடி பண்ணிக்கணும். ஓகே அப்படின்னு பெருசாக குழம்பாமல் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்ய ஆரம்பிச்சிடணும். அதுக்கு ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா அந்த அந்த பவர் கிடைச்சிரும். ஏன் இவங்களுக்கு இதை மாதிரி பலன்களை இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அந்த குரு பகவான் ஆகாதவர். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் அசுர குரு. பட் அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா தேவகுருவாக இருக்கிறார். இதுவரையிலும் 7ஆம் இடத்துலேருந்து மற்றவங்க சூழல் வழியாலாம் சற்று குழப்பம், தடுமாற்றம், பிரச்சனை, போட்டி, பொறாமை, பகை இதெல்லாம் கொடுத்தாலும் இறுதி சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா 7ஆம் இடத்துல கோச்சார குரு இருக்கிறது நன்மைகளை செய்யும். இருந்தாலும் ஆகாதவங்கிறதால மற்றவங்களை நினச்சி புலம்பி குழம்பி திட்டி சண்டை போட்டு அப்படி இப்படிலாம் நடந்து கடைசியில் ஏதோ நல்லபடியாக முடித்தோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கும். இப்போ 8ஆம் இடத்துக்கு போகிறப்ப ஒரு மாதிரி பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும், முயற்சிகளில் ஒரு தடுமாற்றம் இருக்கும், என்ன செய்யறதுன்னு. ஏன்னா அவர் 3ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறார் இல்லையா, தைரிய குறைவு வரும். எப்படி பண்ண போகிறோன்னு தெரியலையே, பணம் பத்துமா, பொருளாதார ரீதியாக ஏதாவது சிக்கல் வந்துருச்சுன்னா, பேர் கெட்டுடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளுடைய உடம்பு சுகம் கெட்டுடுச்சுன்னா என்ன ஆகிறது. ஏன்னா சுகம் கெட்டுறதுனாலே உடம்பு பாதிப்பு வந்தாலே சுகம் போகும். அண்டு சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாலாம் ஏதாவது சிக்கல் வந்துருமோலாம் ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். எங்கே நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் போயிட போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வித பயத்தை ஏற்படுத்துவார். ஆனாலும் அவர் 6ஆம் இடத்ததிபதியாக வர்றதால அவர் 8ல் போய் மறையிறப்ப, ஒரு கெட்டவன் கெட்டு போகிறப்ப பெரிய அளவு நன்மைகள் வரும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஆன்ம சாதனை பண்ணக்கூடியவங்கள் ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. அது ஒன்றே என்னங்க அஷ்டம குருங்கிறாங்க, எல்லாம் பேடு டைம் சுமாராக இருக்கும், ஏன்னா குரு கோச்சார குரு நன்மைகள் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சும்பிங்க. ஏன்னா இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கூட சூப்பராக இருக்கும். ஒரு எதிர்பாராத நன்மைகளை, லாபத்தை, பெரிய அளவு பேரை, தன வருவாயை கொடுத்து அப்படி ஒரு திருப்தியை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy என்புள்ளங்கள் ஜெப தியானன்ட்டு மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes ஒன்றும் செய்யாமல் அப்படியே உட்காரணும். அதாவது செய்கிற ஆள் இருக்கக்கூடாது, இந்த ஆன்ம சாதனை செய்கிற ஆள். அப்போ பக்தி மார்க்கம் தான் அது சிறந்தது. அதை பண்ணுறப்ப தான் ஆச்சரியத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கார். யாரு கூட சேர்ந்திருக்கார் அந்த குரு பயிற்சி என்றுன்னா 11ஆம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருக்கார். அப்போ மற்றவங்க பெரியவர்கள், மூத்தவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்க வழியாலாம் அவங்க கூடலாம் இணைந்து கொண்டு பெரிய அளவு லாபங்களை நன்மைகளை நீங்கள் ஒரு அவங்களெல்லாம் பங்குதாரர்களாக வைத்து கொண்டு சம்பாதிக்க முடியும். அவங்கள்ட்ட வந்து இணங்கி போய்க்கங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செஞ்சிருவோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி இப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசிக்கிறது ரொம்ப அவசியம்தான். ஏன்னா உங்கள் லக்னம் மற்றும் ராசிக்கு சூரியன் வந்து பாதகாதிபதியாக வரார். அவர் 7ஆம் இடத்துல போய் உச்சமாகிறப்ப மற்றவங்க சூழல் அதிகாரிகள் அவங்களுக்கு தான் வலிமை வரும். நீங்களும் போய், அதாவது லக்னம் உதயம் அப்படின்னா 7ஆம் இடம்ங்கிறது அஸ்தமனம், மறைகிற இடம். அங்கே போய் நீங்கள் வெயிட்லெஸ்ஸாக இருப்பீங்க. அப்போ மற்றவங்களோட இணைந்து ரைட்டு பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிக்குவோம், இது பண்ணிக்குவோம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறப்ப தான் நீங்கள் அவங்க வந்து உங்களுக்கு பங்குதாரராக வராங்க. அவர் நல்லவர் தாயா அப்படி இப்படின்னு உங்களை புகழ்ந்துட்டு உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி அவங்க மாறிடுவாங்க. ஸோ அதனால் பெரிய பாதகங்கள் வராமல் இருக்க மூத்தவர்கள், வயதில் அது அப்பா மாதிரி உள்ளவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்கள்ட்டெல்லாம் பெரிய அளவு பகைத்து கொள்ளாமல் இருந்துக்கிட்டாக்க அவங்க அப்படியே பங்குதாரராக வந்துடுவாங்க. செஞ்சிருவோன்னா என்ன பண்ணணும் சொல்லுங்கள், செஞ்சிருவோம் ஐயா, நீங்கள் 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 சொல்லுங்கள், அது கரெக்டாக இருந்தால் நீங்கள் தான் நியாயமான ஆளுங்க, நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டியது தான், செலவெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்ட்டு பேசுனீங்கன்னா ஈஸியாக முடியும். இந்த விபரீத ராஜயோகங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் சொத்து, சுகம், சொந்த பந்தங்கள் அண்ட் அதிர்ஷ்டங்கள், குழந்தைகள் வழியாக நன்மைகள் கொடுக்கக்கூடியவங்க. அந்த சனி பகவான் 5லேயே ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப சூப்பருங்க. அந்த குரு பயிற்சி அன்று. சார் ஒரு நிமிஷம், நீங்கள் குரு பயிற்சிக்கு தானே பலன் சொல்லிட்டுருக்கீங்க, திடீர்னு சனி பகவானை இழுக்கிறீங்க. ஏன்னா அறிவாளிகள் அப்படி தான் யோசிப்பாங்க. குரு பயிற்சியை ஒண்டி தனித்து எடுத்து பலன்களை சொல்கிறது சரி வராது. கலந்து, ஏன்னா பலன்கள் ஏற்படுறது குரு பகவான் இந்த மாதிரி பலன்கள் கொடுத்தா மற்ற கோள், மேஜர் கோள்களான சனி பகவான் தான் இருக்கிறதுலே வெயிட் பார்ட்டி. 2.5 வருஷம் ஒரு ராசியை கடப்பார், அவரையும் அனுசரித்து தான் சொல்லணும். ஒரு 1.5 வருஷம் ஒரு ராசியை கடக்க எடுத்துக்கக்கூடிய ராகு கேது அவங்களையும், அண்டு குரு ஒரு வருஷத்தை கடக்க எடுத்துக்குவார் ஒரு ராசியை. இந்த 3 செட்டு, அதாவது குரு, சனி, ராகு, கேது, அந்த 2 கோள்கள், மொத்தம் 4 கோள்களையும் கணக்கில் கொண்டு தான். ஏன்னா அவங்களும் சேர்ந்து தானே பலன் கொடுப்பாங்க. குரு மட்டும் தனித்து கொடுக்க முடியாது. குரு கொடுக்கறத சனி பகவான் கெடுக்கிறாரா, ராகு கேது கெடுக்கிறாரா அப்படிலாம் பார்த்து தான் பண்ணணும். ஸோ அதனால் சனி பகவான் எக்ஸலண்ட்டாக இருக்கா. என்னதான் குரு பகவான் சரியில்லை, 8ஆம் இடத்துல மறைகிறார்னாலும் அது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும்னு பெரிய அளவு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானும் சூப்பராக இருக்கார். அதனால் சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, உங்கள் வித்தை வழியாக நீ பெரிய அளவு அதிர்ஷ்டம், பெரிய அளவு ஒரு பாப்புலர் ஆகிறது. இல்லை அவனுக்கு என்னடா பெரிய ஆள்றா அவன் அப்படி இப்படின்னு மற்றவங்க பார்த்து வியக்கிறது, நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர்னு மற்றவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகுங்க. நீங்கள் அப்படி நினைக்க மாட்டீங்க, நம்ம ஒரு டம்மி பீஸுங்கிற மாதிரி தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஏன்னா குரு பகவான் இல்லைங்களா, அதாவது அசுர குரு இல்லையா நீங்கள். அதனால் அப்படி வம்பளத்தா தான் நீங்கள் மோசமான ஆளாக காட்டுவீங்க. ஏன்னா அசுர குருங்கிறது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற இயல்பை கொடுக்கும். அவங்க நல்லவங்களா நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இறங்குருவீங்க. அவங்க கெட்டவங்களா இருந்தால் தான் ஆ ஊம்பிங்க. அதெல்லாம் பக்கவாக பண்ணுவீங்க. அண்டு ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. அப்படி ஒரு அதிரடி முடிவுகள், அதிரடி செயல்பாடுகள், சும்மா தெரிக்கும் பேச்சு.
தெரிக்கும் செயல்பாடுகள். மற்றவங்க பார்த்தா டெரர் ஆகிடுவான், ஏய் அப்பா இவர்கிட்ட வச்சிக்க கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருக்கும். தைரியமாக செய்யுங்க. ஏன்னா கொஞ்சம் நியாயவான்கள் தான், முடிஞ்சால் உதவி செய்வீங்க, இல்லாட்டி பேசாமல் இருந்துருவீங்க. அண்டு நியாய தர்மம், ஏன்னா உங்கள் ராசியில் தான் அந்த சனி பகவான் வந்து உச்சமாகிறார். விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு அறியாமை மாதிரி, ரொம்ப அந்த ஒரு சார்பு மாதிரி இல்லாமல் ஓவராக அறிவெல்லாம் யோசிக்காமல் இருக்கிற ஃபேக்ட் என்ன, அதுக்கு இது இப்படி தான் கரெக்ட் அப்படின்ட்டு அப்படியே சிம்பிளாக அது கரெக்டாக நியாயமாக இருக்கும். அதுக்காக தான் நீதி தேவதைக்கெல்லாம் கண்ணை மூடி இருப்பாங்க பாருங்கள். நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க வேண்டப்படாதவங்க, நம்மளுக்கு நல்லது நடக்கணும் இல்லை அப்படி இப்படின்லாம் யோசிக்காமல் கரெக்டாக செய்வீங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. 6ஆம் இடத்துல இருக்கிறதால அதிரடியாக அந்த ராகு உங்களை செயல்பட வைப்பார். நம்ம செய்கிறதுல நியாயம் இருக்குல்ல, நம்ம செய்கிறது கரெக்டு தானே, இறங்கு யாராக இருந்தால் என்ன பார்த்துப்போம் அப்படின்னு அதிரடியை கொடுப்பார். இருந்தாலும் நான் முன்னாடி சூரியனுக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதை மனசில் வச்சுக்கோங்க. உங்களோட பெரிய ஆளுங்க, அங்கே உள்ள பாப்புலரான ஆளுங்க, அரசியல்வாதிகள், இல்லை நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அதிகாரிகள், அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து அவங்களையும் இணைத்து கொண்டு, நீங்கள் நியாய தர்மமாக தானே பேசுகிறீங்க ஐயா, அப்போ நீங்கள் அவங்கள்ட்டையும் பேசிக்கலாமே, இதுதான் பண்ணியிருக்கேன், இதுதான் நியாயம், இப்படி தான் செஞ்சால் நல்லதுன்னா அவங்களும் ஆமாம் இல்லைன்னு ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, இறங்கி வருவாங்க. நீங்கள் அவங்களையும் கண்டுக்காமல் அவங்கள்ட்டையும் அதிரடியாக, ஏன்னா 6ல் உள்ள அந்த ராகு அப்படி பண்ண வைப்பார். நான் செய்கிறது கரெக்டு, இவன் பெரிய ஆளாக இருந்தால் இருந்துட்டு போகிறான், பெரிய அதிகாரியாக இருந்தால் இருக்கட்டும் அப்படின்லாம் பண்ணாதீங்க. அது பெரிய அளவு பாதகங்களை இன் ஃப்யூச்சர் பெரிய அளவு நன்மை கிடைக்கிறத, லாபம் கிடைக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் லக்னாதிபதியும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி அன்று 7ஆம் இடத்துல இருக்கார், அஸ்தமன பாவத்துல இருக்கார். அப்போ நீங்கள் மறைஞ்சி அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. பட்டு அதனால் கெடுதல் வராது. மற்றவங்க பயப்படுவாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால், இந்த ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரிங்கிற மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா அந்த பயம் இருக்கும். அது ராகு கொடுப்பார், அவர் கரெக்டாக தானே பேசுகிறாரு, அவர்கிட்ட பேச முடியாது அப்படின்னு. 12ல் உள்ள அந்த கேதுவும் ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா பெரிய அளவு திருப்தி, பெரிய அளவு அப்படி மோட்சங்கிற மாதிரி. ஏன்னா 12ல் பிறப்பு ஜாதகத்தில் 12ல் கேது இருந்துச்சுன்னாக்கா அவங்களுக்கு மறுபிறவி கிடையாது, முக்தி அடைஞ்சிருவாங்க. அப்படி எல்லா வகையிலையும் ஒரு திருப்தி வந்துடும் அப்படிம்பாங்க. பெரிய அளவு கெடுதல்கள் பிரச்சனைகள் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க கர்மா பாவ புண்ணியங்களை பேலன்ஸ் பண்ணிட்டு போவாங்கம்பாங்க. இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் அந்த ஞானம் வெளிப்படும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு 9, 12 கூடைய அந்த புதன் பார்த்தீங்கன்னா நீச்ச கதியில் இருக்காருங்க அந்த குரு பயிற்சி அன்று. அதனால் ஆன்ம சாதனை பண்ணுறது அவசியம். எனக்கு 1008 வேலை இருக்குங்க, பல பிரச்சனை இருக்குங்க, எங்கெங்க பண்ணுறது, அவ்வளோ டைட்டாக வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது. நீங்கள் பல வேலை தான் பண்ணுவீங்க, பெரிய பிஸ்னஸ் மேன் தான், வேலையில் இருப்பீங்க, சைடில் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, வேறு வேலை பல வழியில் வருமானம் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடிய ஆளுங்க தான். இருந்தாலும் பல்ல விளக்காமல் எந்த காரியமாவது செய்வீங்களா? எந்திரிச்சதும் ப்ரஷ் பண்ணுவீங்கல்ல, அதே மாதிரி மெடிடேட் பண்ணிட்டு பண்ணுறப்ப தான் துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பயிற்சி. மற்ற ஜோதிடர்கள்லாம் அஷ்டம குருவாக வருது, சிக்கல் பிரச்சனை, பெரிய அளவுக்கு எதிர்பாராத விபத்துக்கள், பிரச்சனைகள், தன இழப்புக்கள் அப்படி இப்படிலாம் வரும்லாம் பயமுறுத்தினாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப பெரிய அளவு கோள்கள் கெடுக்க முடியாது. அப்புறம் பொதுவிலேயே கெட்டவன் கெட்டு போகிறதால இந்த 8ஆம் இடத்துக்கு அஷ்டம குருவாக வர்றது துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு பெரிய கெடுதல்கள் வராது. விபரீத ராஜயோகம். நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு செய்வீங்க, ஆனால் சூப்பரான ரிசல்ட்டாக வரும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.